நெல்லை தென்காசியில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. அதேபோல நாளை முதல் டிசம்பர் பதினொன்றாம் தேதி வரை தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் கணித்திருக்கிறது. செய்தியாளர் செலினாவிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். கூடுதல் விவரங்கள் செலினா.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையிலும் அதே போல தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் மேலடுக்கு சுழற்சி என்பது நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று தமிழகத்தை பொறுத்தவரையிலும் திருநெல்வேலி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல நாளை முதலாக லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. பதினொன்றாம் தேதி வரையிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கும், சென்னை மற்றும் புறநகர் சென்னையை பொறுத்தவரையிலும் இன்றும் நாளையும் லேசானது முதல் மிதமான மழைக்கும், ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி செலினா. நெல்லை தென்காசியில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. அதேபோல நாளை முதல் டிசம்பர் பதினொன்றாம் தேதி வரை தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் கணித்திருக்கிறது. செய்தியாளர் செலினாவிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். கூடுதல் விவரங்கள் செலினா.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையிலும் அதே போல தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் மேலடுக்கு சுழற்சி என்பது நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று தமிழகத்தை பொறுத்தவரையிலும் திருநெல்வேலி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல நாளை முதலாக லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. பதினொன்றாம் தேதி வரையிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கும், சென்னை மற்றும் புறநகர் சென்னையை பொறுத்தவரையிலும் இன்றும் நாளையும் லேசானது முதல் மிதமான மழைக்கும், ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி செலினா.